நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்ப்பது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே.
வணக்கம் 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 வணக்கம். ஹாய் வியூவர்ஸ், நான் உங்களோட ராகவ் பேசுறேன். சாரி சாரி சாரி, உங்க எல்லாருக்குமே வந்து என்ன புலின்னு சொன்னாதான் இன்னும் ரொம்ப நல்லாவே தெரியும். என்னடா இவன் இவ்வளவு ஸ்டைலிஷான காஸ்டியூம்லாம் போட்டு இங்க என்ன பண்றானேன்னு பாக்குறீங்களா? காரணம் இருக்குங்க. இன்னைக்கு நான் உங்க முன்னாடி வந்து நின்னு பேசுறதுக்கு காரணமே வந்து நம்ம Star Vijayல வந்த கனா காணும் காலங்கள் மட்டும்தாங்க. எப்படி நம்ம கனா காணும் காலங்கள் வந்து ஆடியன்ஸ் மத்தியில ஒரு மிகப்பெரிய பாப்புலாரிட்டி அண்ட் கிரேஸ உண்டாக்கிச்சோ, அதை விட டபுள் மடங்கு இப்போ 7Cன்ற Serial வந்து மக்கள் மத்தியில ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு வருதுங்க. நாங்களாச்சும் வந்து கனா காணும் காலங்கள்ல 11th 12th படிக்கிற Students மாதிரி தான் ஆக்ட் பண்ணோம். ஆனா 7Cல 7th standard படிக்கிற பசங்க மாதிரி இந்த குட்டி குட்டி வாண்டுங்கெல்லாம் ஆக்ட் பண்ணி சும்மா கலக்கிட்டு இருக்காங்க. சோ வாங்க, அவங்கள பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ வந்து நம்ம 7Cயோட பிக்கஸ்ட் ஹிட்டுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்பெல்லாம் வந்து 7C serial வந்து பாக்குறோமோ அப்பெல்லாம் வந்து நம்மளோட பள்ளி பருவத்துக்கே அது வந்து நம்மளை கொண்டு செல்லுதுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம லைஃப்ல நடந்த நிறைய பசுமையான ஞாபகங்களையும் நமக்கு நல்லா ஞாபகப்படுத்துது. அண்ட் இப்போ இந்த 7Cல நம்ம பாக்குற கேரக்டர்ஸ் மாதிரியே நம்ம லைஃப்ல நிறைய கேரக்டர்ஸோட கண்டிப்பா டிராவல் பண்ணிருப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கைபாமு, Minnal, Kirimi, Kili, Kannan, Kaby, Tappasu, Dalda, balloon, இப்படி நிறைய கேரக்டர்ஸ் பத்தி நம்ம சொல்லிட்டே போகலாம். ஆனா நீங்க இவ்வளவு என்ஜாய் பண்ணி பார்த்த 7C வந்து இப்போ ஒரு எண்டுக்கு வந்திருக்கு. அது என்னன்னா வந்து நம்ம இன்னைக்கு வந்து 7Cயோட ஃபேர்வெலை தான் நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். இந்த ஃபேர்வெல்ல வந்து நம்ம 7Cல ஆக்ட் பண்ண குட்டி குட்டி வாண்டுங்களோட ஒரு சின்ன இன்டராக்டிவ் செஷன் மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ண போறோங்க. அது வந்து சாதாரண இன்டராக்டிவ் செஷனே கிடையாதுங்க. அவங்களோட பர்சனல் லைஃப் பத்தி நம்ம கிட்ட ஷேர் பண்ண போறாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, அவங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸும் இத பத்தி நம்ம கிட்ட ஷேர் பண்ண போறாங்க. சோ எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன வாண்டுங்களோட வந்து இன்டர்வியூ எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஆனா வந்து எங்க அம்மா வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தம்பி உனக்கு என்னதான் வந்து பயம் இருந்தாலும் நீ அதை கண்ணில் காட்டக்கூடாதுடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதை நம்பிதான் நானும் இப்போ போறேன். சோ வாங்க அவங்களோட போய் ஒரு குட்டி கலாயப்படுவோம். ஹாய் my dear மக்கள்ஸ், இப்போ நம்ம 7C ஃபேர்வெல்ல எந்த கேரக்டரை பத்தி பார்க்க போறோம்னா,
பத்திரி பத்திரி சாலு நான் கத்திரி கத்திரி கோலு, எந்திரி எந்திரி வாலு நான் முந்திரி முந்திரி சாறு. தில்லாலங்கடி அடி தில்லாலங்கடி ஹே தில்லாலங்கடி அடி தில்லாலங்கடி ஹே. சுற்றும் பூமி சுற்றும் அதன் சக்கரம் தீந்து விடாதே, பட்டம் பறக்கும் கயிறு ஒரு வானவிலாகி விடாதே.
ஹாய் டப டப டபாஸ்.
ஹாய் அண்ணா.
சரி, உங்களுக்கு யார் இந்த டப டப டபாஸ்னு ஃபர்ஸ்ட் பேர் வச்சது?
டைரக்டர்.
டைரக்டரா? சரி ஓகே, நீங்க 7Cல ஆக்ட் பண்ணும்போது உங்க எக்ஸ்பீரியன்ஸை எங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்டே ஆடிஷன் போகும்போதே சொல்லிட்டாங்க டேரக்டர், நீ இதாம்மா ரவுடி கேரக்டர் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன கேரக்டர் மேடம்?
Rowdy character.
நல்லதுதான்.
அதுக்கப்புறம் ஓகே அங்கிள் நான் பண்றேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா வீட்டில் வந்து கேட்டேன் எப்படி பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். உன் ரியல் கேரக்டரே அதானே, அப்படியே போய் பண்ணிடு.
Super super super. இந்த விஷயத்துக்கு நம்ம கைத்தட்டி ஆகணும். சொல்லுங்க.
அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஆடிஷன்ல எப்படியோ வந்துட்டேன், செலக்ட் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் ஒர்க் ஷாப்ல ஃபர்ஸ்ட் டே நான் போகல. செகண்ட் டே அப்போ எனக்கு யாருமே தெரியாது. Water Tank னு ஒரு பொண்ணு மட்டும்தான் எனக்கு 5 இயர்ஸாக ஃப்ரெண்டு, அவ மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறமா எனக்கு கேபியும் புட்டியும் எனக்கு ஃப்ரெண்டானாங்க.
எவ்வளவு அருமையான பேர்ல.
அப்புறமா வந்து நாங்கள் ஒர்க் ஷாப்ல வந்து சொன்னாங்க, இது மாதிரிலாம் நீங்கள் நடிக்கணுமா, அதுக்காக இப்போவே நீங்கள் தயாராகிக்கோங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒர்க் ஷாப்லேருந்து கொஞ்சம் பேர் தான் செலக்ட் பண்ணாங்க, அதில் நானும் ஒருத்தி. அதுக்கப்புறம் ஷூட்டிங்கில் ஃபர்ஸ்ட் எபிசோடே நான் வந்து டேபிள் சொல்கிறது தான். அப்போவே பயந்துட்டா நம்ம எப்படி பண்ண போகிறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
அதானே, வாழ்க்கையில எப்பயாவது நம்ம டேபிள்ஸ்ன்ற விஷயத்த மைண்ட்ல ஏத்தி தானே உண்டு.
ஏய், யாரும் சத்தம் போடாதீங்க. எல்லாருக்கும் வாய்ப்பாடு தெரியுமால?
ஏலே, ரெண்டாவது பாடு சொல்லுல.
1 2 2 2 4 3 2 6 4 2 8 2.
உக்கார்ல. ஏட்டி, ஏ குந்தாணி, உன்னை தாண்டி
ஏய் Tappasu மாட்டினடி.
சார்.
என்கிட்ட நாடா மாறுற. மூணாவது பாடு சொல்லு.
1 3 3 2 3 6 3 3 10.
3 கழுத வயசாச்சு, மூணாவது பாடு தெரியல. இதுல நடிப்பு வேற. கை நீட்டு, நீட்டு கைய.
ஐயோ, என் பெத்த அப்பா.
உன்னை என்ன கொல்லவா செய்யறாங்க? கத்தாத, நீட்டு கைய.
ஐயோ என் குலசாமி, இந்த கொடுமையெல்லாம் பார்த்துட்டு நீ சும்மா இருக்கியே, உன் கண்ணு அவிஞ்சு போச்சா?
Hi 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 hi. நம்மளோட 7C farewell வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்குங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த டப டப டப்பாஸோட வீட்டுக்கு தான் நம்ம இப்போ போக போறோம். நம்ம Tappasu கேரக்டர் எப்படி டப டப டபன்னு பேசுமோ அதே மாதிரி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் பேசுறாங்களா இல்லையான்றதை அவங்க வீட்டுக்கு போய் பார்ப்போம் வாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
மேம், இப்போ வந்து நீங்க டப்பாஸோட அம்மான்றதுனால நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீங்க டப்பு டப்பு டப்புன்னு பதில் சொல்ல போறீங்க. அது என்ன கேள்வினா வந்து இப்போ Tappasu வந்து ஒரு 1.5 வருஷ ஜேர்னி வந்து அவ 7Cல வந்து பயங்கரமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கா. ஸோ வந்து அவ வந்து இந்த கேரக்டருக்காக அவ என்னெல்லாம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கா, அது மட்டும் இல்லாமல் அவள் ஃபர்ஸ்ட் டே வந்து ஷூட்டிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து அவள் ஷேர் பண்ணியிருக்கான்றது, அதுக்கப்புறம் நீங்க வந்து 7Cல வந்து அவளை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன்ல பார்த்ததும் உங்க பக்கத்துல இருக்க நெய்பர்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பா ஏய் நம்ம ஆர்த்திடா அது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிருக்காங்களா இல்லையான்றதை பத்தி தான் நீங்க சொல்ல போறீங்க. சொல்லுங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு ஆடிஷன் போனபோது இவ செலக்ட் ஆவான்னு நினச்சி கூட பார்க்கல. செலக்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் ஒர்க் ஷாப்லேருந்து ட்ரெயின் ஆகி அப்புறம் திரும்பி அதுலேருந்து செலக்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட் எபிசோட் ஃபஸ்ட்டு சீன் எடுக்கிறப்போ ஆர்த்திக் வந்து டேபிள் சொல்கிற மாதிரி அது மாதிரி எடுத்தாங்க. இவ வந்து ரவுடி மாதிரி அது மாதிரி பேசினா. வீட்டில் சும்மா இருக்கிறப்ப இவ என்ன பண்ணுவான்னா, கண்ணாடி முன்னாடி நின்று ஸ்கூல்லேருந்து வந்தோடனே பேக் ஐட்டி போட்டுட்டு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு சீப்பை வச்சுட்டு வந்து மைக்கு மாதிரி வச்சுட்டு பேசுவா. நாங்கள் எல்லாருமே திட்டுவோம், வேற வேலையே இல்லையா, எப்போ பார் கண்ணாடி முன்னாடி நின்று பேசிட்டே இருக்கியே, வேலை இருந்தா பாருன்னு. அப்போலேருந்தே சவுண்டா இது மாதிரி வீட்லேயும் அந்த அடங்காத மாதிரி தான் பேசிட்டு இருப்பா. அப்புறம் Serial உக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் எடுத்து முடிச்ச உடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு டப்பாசுன்னு எனக்கு பேர் வச்சிருக்காங்க. எனக்கு வந்து கேரக்டரே அது மாதிரி தான், ரவுடி மாதிரி தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் சீனே வந்து சார் கிட்ட ஏதோ இவ போய் எதிர்த்து பேசுற மாதிரி, அம்மா அப்பா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு அடி வாங்க வைக்கிற மாதிரி சார் கிட்ட அந்த மாதிரி ஒரு சீன். அது ரொம்ப நல்லா பண்ணியிருந்தான். ஈவன் டேரக்டர் கூட ஃபர்ஸ்ட் சீன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தா ஆர்த்தின்னு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல, நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை ஆர்த்தி இந்த அளவுக்கு பண்ணுவான்னு. உண்மையிலே நிஜமா நல்ல ஒரு இது அவளுக்கு கிடைச்சிருக்கு இதுல.
ப்ளஸ் இதுக்கு முன்னாடி ரியாலிட்டி ஷோஸில் ஆடியிருக்கா, டான்ஸ் பண்ணியிருக்கா வேற ஒரு சேனலில். ஆனால் அப்போல்லாம் கூட ஆர்த்தியை பற்றி வெளில தெரியாது. இந்த ஃபஸ்ட்டு Serial வரத்துக்கு முன்னாடி என் கூட பேசாமல் இருந்தாங்க எங்கள் ரிலேஷன்ஸ் கொஞ்சம் பேர். அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஆர்த்தியா இது, உன் பொண்ணா இது, அது மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. எனக்கு நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because இந்த டீமும் வந்து ரொம்ப நல்ல டீமு. ஏன்னா அவ்வளோ ஒரு இதுவாக எல்லாருமே நல்லா ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்க. பசங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா நான்லாம் வேலைக்கு போகிறதுனால ஷூட்டிங் ஒழுங்காக போய் பார்த்துக்கவே மாட்டேன். ஸ்கூலுக்கு போகிற மாதிரி காலையில் கிளம்பி போவா, நைட் ரிட்டர்ன் வருவா. நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லாருமே சொல்கிறேன், அங்கேருந்த ஒவ்வொருத்தரும் நிஜமாக என் பொண்ணை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இருந்தாலும் நான் சண்டே ஒரு நாள் தான் ஷூட்டிங்க்கு போவேன். நிஜமாக ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இந்த டீமை.
சரி ஆர்த்தி, உங்க ஃபேமிலியில மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? அப்படியே அவங்கள பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் கொடுங்களேன்.
நானும் எங்கள் அம்மா அப்பா அண்ணா, அதுக்கப்புறமா பாட்டி மாமா, சித்தி சித்தப்பா, அவங்க பையன்.
ம் ம்
நாங்கள் எல்லாருமே ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் இருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டப்பாஸை பத்தி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் சொன்னதை விட அவங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்டாதான் நம்ம டப்பாஸோட உண்மையான சுயரூபம் என்னன்றது தெரிய வரும். Hi friends. சரி, Tappasu ஆக்ட் பண்ணதுலே உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்ச சீன் அதை சொல்லுங்க பார்ப்போம்.
ஸ்டாலின் சார் அவளுக்கு மட்டும் தனியாக டெஸ்ட் வைக்கும் போது அவள் காணாமல் போயிடுவா, அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணக்கூடாதுன்றதுக்காக. அந்த சீனில் அவள் நல்லா சூப்பராக நடிச்சிருப்பா. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
உங்களுக்கு?
அவங்க அப்பா இறந்து போகும்போது அந்த சீன் ரொம்ப பிடிக்கும். அது அப்புறம் வந்து எல்லாத்தையும் பட்ட பட்ட ஃபாஸ்ட்டாக பேசும்போது இதில் வந்து நல்லா சோகமாக நடிக்கும்போது அது ரொம்ப பிடிக்கும்.
ஹாய் மக்கள்ஸ், நம்மளோட 7C farewell வந்து ரொம்ப அமேசிங்காக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம 7Cல வந்து இன்னொரு முக்கியமான கேரக்டர் வந்து நம்ம பார்க்க போறோம். அது வேற யாருமே இல்லைங்க, நம்மளுடைய Kannan. ஹாய் Kannan.
ஹலோண்ணா,
ஹேய், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஏன்னா உனக்கு தான் அதில் பட்ட பேரே இல்லை. சரி, அப்புறம் நீ 7Cக்குள்ள எப்போ வந்து ஜாயின் பண்ண?
நான் 7Cல வந்து பாதியில இருந்து தான் ஜாயின் பண்ணேன். எங்கள் சித்தி வந்து இதில் ஒரு கேபின்ற ஒரு கேரக்டரோட அம்மாவாக பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி யாராவது கண்ணு தெரியாத பையனா ஒருத்தர் ஆக்ட் பண்ணணும், யாராவது தெரிஞ்ச பசங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்போ எங்கள் சித்தி சரி வந்தா இருக்கானே உன்னை சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தப்போ அவங்க அடுத்த நாள் ஆடிஷன் வர சொன்னாங்க. நானும் போனேன். காலையில் போனதுக்கப்புறமா மேனேஜர் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு டேரக்டர் அங்கிள் கிட்ட அப்படியே காமிச்சாரு. டேரக்டர் அங்கிள் அப்புறமா கேட்டார், என்னடா நல்லா டைலாக்லாம் பேசுவியாடா அப்படின்னு கேட்டாரு. ஆ அங்கிள் ஏதோ பேசுவேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறமா அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு சரி நாங்கள் சாயங்காலம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஐயோ செலக்டட்னு சொல்லுமே சொல்லுமேன்னு வேண்டிகிட்டே இருந்தேன். கரெக்டாக சாயங்காலம் கூப்பிட்டு சொன்னாங்க, எனக்கு நாளையிலேருந்து ஷூட் இருக்குது, காலையில் கார் வந்துடும், ரெடியாக இருந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க.
Super super. சரி, 7Cல உங்களோட கேரக்டர் பத்தி சொல்லுங்க.
7Cல வந்து எனக்கு வந்து நான் கண்ணு தெரியாமல் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
பாத்தியா கைபம், உன் இடத்துல உட்காந்துருக்கான் பாரு.
நம்ம வந்தது கூட தெரியாம எவ்வளவு திமிரா இருக்கான் பாருடா.
ஓவரா இருக்கே உன்னோட பந்தா.
பந்தாவா? கொசு தொல்லை தாங்க முடியலடா.
யார் அவன்?
அதான் சொன்னல மெட்ராஸ்காரனு.
யார் சொன்னா?
சனி கொடுத்த இன்ஃபர்மேஷன்.
பாக்குறதுக்கு சேட்டுமா இருக்கானே.
டெல்லியில் பிடிச்சனா அதான் ஒரு மார்க்கமாக இருக்கான்.
இவனுக்கு டைமே தெரியலன்னு நினைக்கிறேன். எதுக்கு அவன் நம்ம ஸ்கூல் வந்து சேரணும்?
தாத்தா வீடுங்க தான் பக்கத்தில் இருக்கான்.
ஆளே சரியில்லையே.
பார்த்தாலே தெரியுது இவனால பஞ்சாயத்து ஆகுன்னு.
என்னடா பண்ணல அவனை?
பொலியார்னு ஒன்று போடவா?
ஐயோ, இப்போ என்ன நீ டென்ஷன் ஆகுற?
அப்புறம் என்னடா, வந்தமா லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்தாமான்னு இல்லாம பெரிய பருப்பு மாதிரி நம்ம இடத்துல வந்து உட்காந்துருக்கான்.
ஏ Kirimi, அவனை எந்த சோட சொல்றா.
நானா?
போய் சொல்லு, எதோ சொன்னான்னா நான் வரேன்.
ஏ தம்பி, டேய் கண்ணாடி, ஏ டில்லி,
பாத்தியடா அவனுக்குள்ள.
அவன் காதுல வயிற போட்டு பாட்டு கேட்கறான். முதல்ல ஏதோ புடிங்கோட சொல்லு.
எடுத்து விடு.
யாரு?
உங்க தாத்தா. டேய் என்னடா இந்த பக்கம் பாருனா அந்த பக்கம் பாக்குற?
என்ன வேணும்?
இது எங்க இடம்.
எது?
நீ உக்காந்து இருக்கிறது கைபாமோட இடம்.
சரி, இப்ப அதுக்கு என்ன?
அதுக்கு என்ன எழுந்துச்சு பின்னாடி போடா.
நீ யாரு?
நான் யாரா இருந்தா உனக்குனா இது கைபாமோட இடம், அவ்வளவுதான்.
முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவ?
நக்கலை பத்தி அவனுக்கு.
ஏய் எந்திர.
யாரு?
யாருன்னு சொன்னதே எந்திருப்பியா? என் பேர் ஆசீர்வாதம்.
இது கைபா மேடம்னு சொன்னானே.
ஏய் என்ன அப்படியும் கூடுவாங்க, அது என் பொட்ட பேரு.
என்ன வேணும்?
எந்திரிச்சு பின்னாடி போட.
இங்க இருந்தாதான் எனக்கு சரியா வரும்.
உனக்கு வரும், எங்களுக்கு வராது. கிளம்பு கிளம்பு.
கிளம்பலனா
அடி வேணுமா உனக்கு?
சார் கிட்ட சொல்லுவேன்.
சொல்லு, நானும் சொல்லுவேன்.
இது என்ன உங்க அப்பா வீட்டு ஸ்கூலா?
ஒழுங்கா சொன்னா கேட்டுக்கோ, எந்திரிச்சு பின்னாடி போயிடு.
முடியாது.
பொட்டலாம் இழுத்து போடுற அவனை.
யாருகிட்ட? நம்ம கிட்டேவா?
அங்க பாருடா,
என்னடா என்னடா?
அங்க பாருடா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஹாய் மக்களே, நான் உங்களோட ராகவ். நம்மளோட 7C farewell வந்து ரொம்ப அமேசிங்கா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு எந்த வாண்டை ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம்னா மிஸ்டர் Kannan.
அவனை நேரில் பார்க்கறத விட ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நம்ம பையனும் நடிக்க ஆரம்பிச்சிட்டானே, 4 பேர் வந்து நமக்கு இவனோட சீன்ஸ் பார்த்த உடனே எங்கள் அம்மா தான் ஃபஸ்ட்டு கால் பண்ணுவாங்க. நான் எங்கே இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு எனக்கு கால் பண்ணுவாங்க நல்லா இருக்குன்னு. அப்புறம் தங்கச்சி, அக்கா, அக்கா பொண்ணு எல்லாரும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணோம். ஏன்னா ஸ்கூல் போகிறது இல்லை, டைம் நமக்கு ஷூட் முடிஞ்ச வந்த உடனே அவனுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், மறுநாள் ஸ்கூல் போக மாட்டான். அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்ட்ரகிள் பண்ணதை விட இப்போ நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா எங்கள் அப்பாவோட ஆசை இவனை ஒரு நடிகனாக ஆக்கணுன்றது. அது வந்து என் தங்கச்சி மூலியமாக நடந்தது ஒரு விஷயம். இருந்தாலும் அவனோட நடிப்பு இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து நம்ம அவனை வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போதும் சரி, வெளியே நம்ம அவனை கூட்டிகிட்டு போகும்போது ஏ நீ 7C Kannan தானே அப்படின்னு ஆக்சுவலி அந்த கண்ணாடி போட்டதுனால நான் நினச்சேன் ஆடியன்ஸ் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா மெயின் வந்து நம்ம கண்ணு தான், அது வந்து மூடி வச்சதுனால மேபி அவனை யாரும் கண்டுபிடிக்க முடியாதோன்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ நான் வெளியே இருக்கும்போது ஏ நீ 7C Kannan தானே அப்படி கேட்கும்போது நமக்கு இந்த ஸ்ட்ரகிள் பண்ணதெல்லாம் ஒரு சின்ன ஒரு துரும்பு மாதிரி அது மனசுல இருந்து போயிடுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த Vijay டிவிக்கும் டைரக்டர் சாரு, ரைட்டர், மற்ற எல்லாம் அவங்க கூட ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப thanks சொல்றேன்.
சாப்பிடலாமா?
நீ சாப்பிடுப்பா, எனக்கு பசிக்கல.
ஏய், லஞ்ச் கொண்டு வந்திருக்கல?
ம், லஞ்செல்லாம் கொண்டு வந்திருக்க, ஆனா பசிக்கலப்பா.
ஆமாண்டி, எனக்கு கூட பசிக்கல, நானும் அப்புறமா சாப்பிடுறேன்.
ஏய், என்னாச்சு உங்க எல்லாருக்கும்?
என்னன்னே தெரியலப்பா, ஆனா சாப்பிட பிடிக்கல.
எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன். என்ன
எனக்கும் பசிக்கலடி.
என்னடி விளையாடுறீங்களா? என்னாச்சு உங்க எல்லாருக்கும்? கேக்குறேன்ல, இப்ப எதுக்கு எல்லாரும் ஓவரா பண்ணிக்கிறீங்க?
அந்த பையனை பார்த்ததுலேருந்து எங்க எல்லாருக்கும் என்னமோ மாதிரி இருக்குப்பா.
யாரு புதுசா வந்திருக்கானே அந்த பையன் கண்ணனியா?
ம், ரொம்ப சங்கடமா இருக்குப்பா.
ஏன்
சார் எதுக்கு தான் அவனை நம்ம கிளாஸ்ல கொண்டு வந்து சேர்த்தாரோ தெரியல.
ஏன் சேத்தா என்ன?
அந்த பையனை பார்த்ததுலேருந்து நம்மளாம் ஜாலியாகவே இருக்க முடியலப்பா. சிரிச்சு பேசினாலே ஏதோ தப்பு பண்ற மாதிரி இருக்குப்பா.
என்னடி சொல்ற இவ?
ஆமாண்டி, அவனை பார்த்தா பாவமா இருக்கு. அவன் என்ன பண்றான் என்ன பண்றான்னு தான் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பாடத்தை கூட என்னால கவனிக்கவே முடியலடி.
முதல் நாளடி அப்படிதாண்டி இருக்கும். போக போக அவன் நம்மளுக்கு பழகிடுவான். அப்புறம் எல்லாம் சரியாயிடும்.
கேட்க நல்லா தாண்டி இருக்கு, ஆனா அவன் எப்படி பழகுவான்னு நம்மளுக்குலாம் தெரியலையே.
ஏய், அங்க பாருங்கடி, அவன் வரான்.